Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் போன மேட்ச் சிஎஸ்கே ஜெயித்ததுக்கு தோனி நல்லா காமாக இருந்து இருந்து நல்லா விளாண்டு கொடுத்தாரு, டீமுக்காக செம்மையாக விளாண்டார். அப்புறம் வந்து அந்த மாதிரி சிஎஸ்கே வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணி இந்த மாதிரி ஏதோ ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது கீழே ரிப்ளேயில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு விஜய் சங்கர் வந்து நமக்கு தேவையா அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து சீக்கா வந்து என்ன சொல்லியிருக்காரு, கிருஷ்ணமாச்சாரன் ஸ்ரீகாந்த் Krishnamachari Srikkanth என்ன சொல்லியிருக்காருன்னா, yes to bring some refreshment for the team players அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது விஜய் சங்கரை வந்து இந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு, ஜூஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் என்னோடய கருத்து என்னென்னா, விஜய் சங்கர் வந்து ஒரு சிக்ஸ் ஹிட்டராக கிடையாது. பேட்டில் பால் பட்டுச்சுன்னா சும்மா அது பாட்டுக்கு ஒரு இப்போ டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா, அப்புறம் கிளாசனு அப்படின்னு இப்போ நிறையா டீமில் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நிறையா பேர் வந்து கலக்குறாங்க கலக்குறாங்க. ஏன் இந்த கருண் நாயர், அப்புறம் அபிஷேக் பரல் கூட போன மேட்ச் ஓரளவுக்கு நல்லா ஆடியிருந்தார். அப்புறம் சூப்பர் ஓவரில் பார்த்தீங்கன்னா ஸ்டப்ஸு டெல்லி கேபிட்டல்ஸில் அவர் செம்மையாக ஒரு சிக்ஸ் அடித்து இன்னும் ரெண்டு பால் இருந்தது, அதை அதை வந்து பொருட்படுத்தாமல் அந்த பாலே மேட்ச் முடிக்கிறேன்னு சிக்ஸ் அடித்து மேட்ச்சை முடித்தார். அந்த மாதிரி ஒரு பிளேயரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை, நூற்றுக்கு நூறு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் விஜய் சங்கர். அவர் வந்து என்னென்னா ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபோர், ஒரு நாலு பால் ஆடுறாருன்னா ஒரு ரெண்டு பால்னு ஒரு பால் ஃபோர் அடிக்க முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. ஏன்னா அவர்கிட்ட வந்து விஜய் சங்கருக்கு வந்து ஒன்றா வந்து லெக் சைடில் அடிப்பார், இல்லை ஆஃப் சைடில் அடிப்பார், இல்லை இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரைட் அடிப்பார். இந்த மூணை தவிர வேறு எந்த ஒரு ஆங்கிள்லேயுமே அவருக்கு வந்து பேட்டிங் பண்ண தெரியாது. நான் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் ஃபீல்டரும் வந்து நல்லா கேட்ச் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது இதுக்கு முன்னாடி கேட்ச் பிடிக்கலையான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. பட் ஆனால் அந்த அந்த மாதிரி இருக்குது. ஃபீல்டர்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, பவுலர்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வரும்போது பேட்ஸ்மேன் வந்து இந்தளவுக்கு இப்படி ஒரு பேட்ஸ்மேனாக இருந்து இருக்காருன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அவர் வந்து என்ன ட்ரை பண்ணலான்னா டைப்ஸ் ஆஃப் ப்ளே, பேட்டு வந்து பின்னாடி ஸ்கை, அந்த இவர் பேர் என்ன, சூரியகுமார் யாதவ் மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாட்டு வந்து ஆடுறது, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணாருன்னா அவர் வந்து ஒரு சைன் ஆகலாம். இல்லைன்னா அடுத்த ஐபிஎல்லில் கூட அவர் எந்த டீமும் எடுக்காது. அதுக்கப்புறம் அவருக்கு வயசும் ஆயிரும், அவர் கரியரும் முடிஞ்சிடும். அதனால் சீக்கா சொன்னது கரெக்டு தான். ஆனால் என்னன்னா அவருக்கு அவர் கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்லிட்டார், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஸ்டாட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கே தெரியும். அஞ்சு மேட்ச்சில் ஒன் எயிட்டீன் ரன்னு, சிக்ஸ்டி நைனுக்கு not out, எட்டு ஃபோரு ஒரு சிக்ஸு அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. ஒன் டுவெண்ட்டி நைன் ஸ்ட்ரைக் ரேட்லேயும் ஆடிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டருக்கான அந்த ஒரு ஸ்டைலே அவர்கிட்ட இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை தான் சீக்காவும் மீன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு ஓரளவுக்கு ஒரு மீடியம் ரேஞ்ச் அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இவர்கிட்டருந்து வந்துச்சுன்னா இவரோட ஃப்யூச்சர் வந்து இவரவே இவரே ஸ்பாயில் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், நன்றி.